தனியார் துறையில் எளிதில் வேலை வாய்ப்பை பெறுவதற்காக மாணவர்களுக்கு தேவையான மிக முக்கிய ஒரு ஸ்கில் செட் அப்படின்னா Python Programming ID துறையில சேர்வதற்கு ஒரு அடிப்படை ஒரு ஸ்கில் செட்டாக திறனாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பைத்தான் ப்ரோக்ராமிங்கான பயிற்சி வகுப்பு, இலவச பயிற்சி வகுப்பு நம்ம தமிழ்நாட்டில் 2 இடங்கள்ல நடத்த இருக்கணும். இது நேரடியாக கிளாஸ் ரூம் ட்ரைனிங், முழுக்க முழுக்க இலவச பயிற்சி வகுப்பு. ஆகஸ்ட் 2 வரக்கூடிய ஆகஸ்ட் 2, 3 சனி ஞாயிறு இது புளியங்குடி PAART பயிற்சி மையத்தினுடைய இணைந்து புளியங்குடியில தான், புளியங்குடியில PAART பயிற்சி மையத்தில் வந்து நம்ம தென்காசி மாவட்டம் புளியங்குடியில ஆகஸ்ட் 2, 3 சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலையில 9:30 மணிலிருந்து சாயங்காலம் 5:30 மணி வரைக்கும் 2 நாள் தொடர் பயிற்சி வகுப்புகள் Python Programming நம்ம நடத்த இருக்கின்றோம். அதே மாதிரி வந்து Melapalayam Officers Academy, நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் அரசு பணிக்காக பயிற்சி வழங்கக்கூடிய Melapalayam Officers Academy அவர்களுடன் இணைந்து இதே 2 நாள் ஃப்ரீ Python training program நடத்தவிருக்கின்றோம். இது வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, person who don't know anything about Python, அதாவது வந்து எனக்கு ப்ரோக்ராமிங் நாலேஜ் இல்லை, எனக்கு பைத்தான் பத்தியே தெரியாது, கம்ப்யூட்டர் கோடிங் இது சார்ந்து எனக்கு பெரிய அளவுக்கு நாலேஜ் இல்லை, இருந்தாலும் இந்த துறையில போகணும் அப்படின்னா அவர்களுக்கான ஒரு அடிப்படை பயிற்சி தான் இது. முழுக்க முழுக்க வந்து பேசிக்ஸ், அதாவது இது இந்த துறை சார்ந்த எந்த விதமான பெரிய அளவிற்கு ஒரு ஒரு நாலேஜ் இல்லை அப்படிங்கிறவங்களையும் ஒரு கோடிங் எழுதி அவங்களை வந்து ஒரு அவுட்புட் காமிக்கிற அளவுக்கு ஒரு சாம்பிள் ப்ராஜெக்ட் வந்து பைத்தான் ப்ரோக்ராமிங்ல அவர்கள் வந்து செய்து அவுட்புட் காட்டுற அளவுக்கான பயிற்சியை நாம வழங்க இருக்கின்றோம். இதுக்கு விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தா நீங்க ஆகஸ்ட் 2, 3 தென்காசி மாவட்டம் புளியங்குடியிலே நமது PAART பயிற்சி மையத்தில் நடக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்புக்கு விண்ணப்பிக்க இந்த QR கோடு இதை நீங்க ஸ்கேன் பண்ணி விண்ணப்பிக்கலாம். இந்த வந்து நீங்க Facebookல பார்த்தாலும் சரி, YouTubeல பார்த்தாலும் சரி, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருப்பேன். பட் இருந்தாலும் இந்த வீடியோவை ஒரு செகண்ட் பாஸ் பண்ணிட்டு இந்த QR கோடை நீங்க ஸ்கேன் பண்ணாலும் நீங்க விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி வந்து ஆகஸ்ட் 16, 17 மேலப்பாளையத்தில் நடக்கக்கூடிய அந்த Melapalayam Officers Academy பயிற்சி மையத்தில் நடக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பிற்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் இந்த QR கோட்ல வந்து நீங்க என்ன பண்ணலாம், விண்ணப்பிக்கலாம். இது வந்து கிளாஸ் ரூம் ட்ரைனிங் தான், முழுக்க முழுக்க இலவச ட்ரைனிங் தான். எந்த வகையிலுமே வந்து பொருளாதாரம் வந்து உங்களிடம் பெறப்படாது. யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னாக்க வேலை தேடும் பட்டதாரிகள், வேலை தேடக்கூடிய பட்டதாரிகள், அதே மாதிரி வந்து கல்லூரியில இறுதி ஆண்டு படிக்கக்கூடியவர்கள், ஃபைனல் இயர் படிக்கிறாங்க, அவங்களுக்கு ப்ராஜெக்ட் பண்றதுக்கும் இந்த ஸ்கில் செட் தேவைப்படும். அதே மாதிரி படிச்சு முடிச்சு அவங்க வேலை தேடணும். அதே மாதிரி வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆண்டு 2025 பாஸ் அவுட் இவங்களுக்குமே வந்து இந்த ஸ்கில் செட்டுங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து நம்ம விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி வந்து ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ், நம்ம ஏற்கனவே ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு சேஞ்ச், ஒரு கம்பெனி மாறணும்னா இன்னைக்கு வந்து ப்ரோக்ராமிங் வந்து அடிப்படையா இருக்கு, அதுல பைத்தான் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அடிப்படையா இருக்கு. ஸோ ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் அவங்களுமே என்ன பண்ணலாம், இதை வந்து விண்ணப்பிக்கலாம். மிக சிறப்பான முறையில இந்த ரொம்ப சுருக்கமாக சொல்றேன், இது 2 இடங்கள்லையும் புளியங்குடி PAART பயிற்சி மையம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அரசு பணியில பல நூறு அரசு அதிகாரிகளை உருவாக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பயிற்சி மையமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த அவர்கள் தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா தனியார் துறையிலையும் வந்து மாணவர்களை வந்து நம்ம நல்ல ஒரு இடத்துல பிளேஸ் பண்ணணுங்கிறதுக்காக இது போன்ற ஏற்கனவே அவங்க அரசு துறை சார்ந்த பயிற்சிகளுமே இலவசமாக தான் வழங்கி கொண்டு வர்றாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தனியார் துறை சார்ந்த இது போன்ற பயிற்சி வகுப்புகளை கூட இலவசமான முறையில தான் வழங்குறாங்க. முழுக்க முழுக்க கம்ப்ளீட்லி ஃப்ரீ. நீங்க வந்து இந்த திரையில தெரியக்கூடிய இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம், ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதே மாதிரி தான் வந்து மேலப்பாளையம் Officers Academy. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம புளியங்குடி பார்ட்ல நடக்கக்கூடியது ஆகஸ்ட் 2, 3 காலையில 9:30 மணில இருந்து 5:30 மணி வரைக்கும் நடக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து மேலப்பாளையத்துல வந்து ஆகஸ்ட் 16, 16, 17 சனி ஞாயிறு தான் எல்லாமே Melapalayam Officers Academy. இவங்க பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்களுமே அரசு பணி சார்ந்து பல நூறு அரசு அதிகாரிகளை உருவாக்கியவர்கள். தனியார் துறையிலும் வந்து இன்னும் பல்வேறு பொறியாளர்களையும் உருவாக்கி இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் இந்த இலவச பயிற்சி வகுப்பு வந்து நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் பயிற்சியாளர்கள் வந்து நானும் நம்முடைய பயிற்சியாளர் இருக்கக்கூடிய அப்துல் மத்தீன், முகமது பிலால், அபூபக்கர் சித்திக் நால்வருமே, ஏன்னா 2 நாள் தொடர் பயிற்சி அப்படிங்கிறதுனால மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தங்களா எடுப்போம். 4 பயிற்சியாளர்களுமே இந்த வகுப்பை சிறப்பான முறையில் நடத்தவிருக்கின்றோம். எனவே மாணவ மாணவிகள் அனைவருக்குமானதான் இது. மாணவ மாணவிகள் அனைவருமே இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திரையில் தெரியக்கூடிய இந்த QR கோடு இல்லைன்னா இல்ல டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருப்பாங்க, கூகுள் ஃபார்முடைய லிங்க், அதை கிளிக் பண்ணி இந்த 2 நாள் இலவச பயிற்சி வகுப்புல கலந்து கொள்ளுங்கள். இதுல வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அடிப்படையான பைத்தான் சார்ந்த அத்தனை சப்ஜெக்ட்ஸுமே வந்து எடுக்கப்படும். மெயின் இது வந்து ஹேண்ட்ஸ் ஆன் தான், அதாவது இது வந்து ஒரு ஒரு தியரியா எடுக்க மாட்டோம். அதனால இதுல என்ன ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னாக்க Laptop எல்லாரும் கொண்டு வரணும். ஏன்னா கம்ப்யூட்டருக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை பயிற்சி மையங்கள் நடத்துறதுனால Laptop வந்து நீங்க அவசியம் கொண்டு வரணும். அதுக்கு அங்க சார்ஜ் போடுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ்லாம் ஏற்பாடு பண்ணிருப்போம். இது வந்து ஒரு கதை கேட்கிற மாதிரி இல்லை. பைத்தான் ப்ரோக்ராமிங்கை பொறுத்த வரைக்கும் அது வந்து நீங்க ஒர்க் அவுட் பண்ணா மட்டும்தான் அவுட்கம் வரும். அப்ப அதை நீங்க வந்து Laptop வந்து அவசியமாக கண்டிப்பாக கொண்டு வரணும். இது ஒண்ணுதான் கண்டிஷன். மற்ற எல்லா ஏற்பாடையுமே நான் சொன்ன மாதிரி புளியங்குடி PAART பயிற்சி மையமாக இருக்கட்டும், நமது மேலப்பாளையம் Officers Academy MOA இருக்கட்டும், மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்காங்க. நீங்க இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ள நீங்க விண்ணப்பித்து என்ன பண்ணுங்க, இந்த சிறப்பான பயிற்சி வகுப்புகளை கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.